வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்திலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Ck Motherson நிறுவனத்தில வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான முழுமையான தகவலை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 26 வயது வரையுடைய ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான சம்பளம் அமையும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் டிகிரி படிச்சவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,858 ரூபா சம்பளமாகவும், அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1,500 ரூபா வழங்கப்படும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான டோட்டல் சேலரி பார்த்தீங்கன்னா 17,358 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். டேக் ஹோம் சேலரியாகவே இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவே நீங்கள் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடிச்சிருந்தா உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,358 ரூபா சம்பளமாக இருக்கும். உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் 1,500 ரூபா இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான டோட்டல் சேலரி பார்த்தீங்கன்னா 16,858 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் சம்பளத்தை தவிர்த்து வேற என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா செங்கல்பட், வாலாஜாபாத், தாம்பரம் மற்றும் எஸ்பி கோயில் போன்ற இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேர வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எந்த பகுதியில் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபர்ஸ்ட்டு கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன, எவ்வளோ சம்பளம் கைக்கு வரப்போகுது அப்படின்ற முழுமையான தகவலை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவலை உங்களுக்கு சூட்டபிளாக இருந்ததுன்னா இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thank you friends.